வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு 5.5 சென்ட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூலூர்லேருந்து பல்லடம் போகிற ரோட்லைங்க. சூலூருக்கு அடுத்த வரைய காரணப்பேட்டையிலேருந்துங்க சோமனூர் போகிற ரோடுங்க. இந்த ரோடு உங்களுக்கு சோமனூர் போகிற ரோட்டில் கரெக்டாக காரணம்பேட்டையிலேருந்து 2 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க பெருமா கவுண்டம்பாளையங்கிற இந்த பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் உங்களுக்கு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டு சூப்பர் சைட்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. செம்மண் பூமிங்க உங்களுக்கு. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த சைட்டு தாங்க பூரா குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியா உங்களுக்கு. ஒரு பக்கத்தில் உள்ள நல்லா டீசெண்டாக நல்லா வீடு ஆகிருக்கு உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரம் தான் உங்களுக்கு. கரெக்டாக காரணம்பேட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டருங்க. இங்கே மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு நடந்து வர தூரத்தில் அந்த சைட் இருக்குங்க உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி 60 அடிங்க, தெற்கு பார்த்த மாதிரி 40 அடிங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க, 5.5 சென்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பூரா குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியாங்க. எல்லா வீட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. எல்லாம் உள்ள சைட்டுக்குள்ள ஃபுல்லாக தார் ரோடு போட்டிருக்காங்க. கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா. செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்தா ரோடு பீஸ் அதிகங்க, 60 அடிங்க. 40 அடி பார்த்தீங்கன்னா தெம்பரத்துலைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 சைட்டாக பிரிக்கணும்னாலும் பிரிச்சுக்கலாங்க. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க இது. செம்மண் பூமிங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியா தான். தெளிவான சைட்டுங்க. எந்த கிராஸும் எதுவும் இருக்காது உங்களுக்கு. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக இருக்குது. சூப்பராக இருக்கும் சைட்டு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறாருங்க. 5.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரில் பேசிக்கலாங்க. விலையை அனுசரித்து தரேன்னு சொல்லிக்கிறாரு. டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. சென்ட் 5.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமிங்க. தண்ணி கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்கிற ஏரியா உங்களுக்கு. வீடுக்கு ஃபுல்லாமே சுற்றி வீடு இருக்கிற ஏரியாங்க. காரணம்பேட்டையிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்க, இல்லை வீடு கட்டணும்னாலும் கண்டிப்பாக செட் ஆகுங்க. இல்லை ஒரு சைட் தனியாக பிரித்து வேணாலும் கொடுத்துருவாங்க. 2.75 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஆகுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல சைட் தான். தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. நம்பிக்கையோட நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.